Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு ஒரு வழியா நம்ம மகாவுக்கும் சூர்யாவுக்கும் முதலிரவு நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஆனா இது நம்ம சூர்யாவுக்கே தெரியாது. ஏன்னா சூர்யா தான் லைட்டா போதையில இருந்தாப்ல இல்லையா, vijay தான் ஊத்தி கொடுத்துட்டாப்ல இல்லையா. சோ மறுநாள் காலையில ஏந்திரிச்சு பார்க்கும் பொழுது வந்து என்ன மல்லிகைப்பூலாம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டதெல்லாம் கனவு இல்லையா, அப்போ ஒரிஜினலாவே நடந்திருக்காட்டுக்கு அப்படின்னு சூர்யா வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து அவங்க மாமனாரு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாவோட அப்பா குடிச்சிட்டு வந்தாரு இல்லையா, அதனால அவர் குடிப்பாராட்டுக்கு அப்படின்னு சரக்கு வாங்கிட்டு வந்து ஊத்தி கொடுத்துட்டு அவர் வாயாலேயே கோடீஸ்வரியோட திட்டம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரு தான் குடிச்ச மாதிரி தானே நடிச்சாரு. சோ அவரு என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடிக்கிற மாதிரி குடிச்சு எல்லாத்தையும் கீழே ஊத்தி விட்டு நம்ம கௌதம் கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்கணும் அப்படின்னு அவரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து நம்ம பிரபா வெளியில கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்க அனாமிகா வந்து நீ எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் எங்க கிளம்புறேன்னு உனக்கு தெரியணுமா, எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொன்ன உடனே அனாமிகா அங்க இருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. நீ வெளியிலயா போற, உன்னைய வெளியில போக விட மாட்டேன் பாரு அப்படின்னு வாசல்ல வேணும்னே எண்ணெயை ஊத்தி வைக்கிறாங்க. பிரபாவும் அதுல காலை வச்சு வழுக்கி விழ போறாங்க. ஆனா நம்ம vijay கரெக்டா வந்து பிரபாவை பிடிச்சி ரெண்டு பேரும் உருள்றாங்க. சோ இதை பார்த்துட்டு அனாமிகாவுக்கு கடுப்பு தான் ஆகுது. நம்ம அழகி பாப்பா வேறையா பாத்துருது. சோ அனாமிகா தான் அங்க எண்ணெயை ஊத்துனுச்சு அப்படின்னு வேறையா அந்த பாப்பா சொல்லிடுது. இந்த பக்கம் நம்ம மகா காலையில வந்து குளிச்சுட்டு தலையில துணியை கட்டிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே வராங்க. இங்க பக்கம் நம்ம மகாவும் பிரபாவும் வந்து பாத்தீங்கன்னா மதனை பத்தி விசாரிக்கிறதுக்காக மதனோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க வந்து டீட்டெயில கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சில இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு எப்படி கௌதம பிடிக்க போறாங்க, மதனை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.